ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා පටන් ගන්න.
செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் எமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு புத்துயிர் பெற்றுக் கொடுப்பதே தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பாகும். பொருளாதார கொள்கை என்றால் என்னவென்று ரணில் என்னிடம் வினவுகிறார். நீங்கள் வீழ்ச்சியடைய செய்த பொருளாதாரமே எமது பொருளாதாரமாகும். ரணிலை வீழ்ச்சியடைய செய்த பொருளாதாரம், கடன் பெற்று கடன் பெற்று இல்லாதொழிக்கப்பட்ட பொருளாதாரம். இன்று நாங்கள் செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ள 12.5 பில்லியன் டாலர் சர்வதேச இறையாண்மை முறைகளை பெற்றவர் ரணில் விக்ரமசிங்கவாவார். இன்று செலுத்த முடியாதுள்ள சர்வதேச இறையாண்மை முறைகள் அனைத்துமே ரணில் விக்ரமசிங்க கடனாக பெற்றவை. இதுவே பொருளாதாரத்தை செயற்படுத்திய விதம். நாட்டினுடைய வளங்கள், சர்வதேச வர்த்தகம், புதிய தொழில்நுட்பம் என்பவற்றை உள்ளடக்கிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு புத்துயிர் பெற்றுக் கொடுக்கும் பொருளாதாரமே தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதாரம். இவற்றை ரணில் விக்ரமசிங்கவால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவர்களது மனம் எப்பொழுதும் ஆணைக்குழுக்களை சுற்றியே செயற்படுகிறது. அதன் காரணமாகவே கூறுகின்றோம், நாம் தற்போது புதிய மாற்றத்தோடு செயற்பட போகின்றோம். எனவே தேர்தலின் இறுதி நேரத்தில் ஏதேனும் செய்ய போகிறார்களா தெரியவில்லை. கடைசி நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. தோல்வியடையலாம், தோல்வியடைந்து வீட்டுக்கு செல்லலாம். ஏனெனில் ஏற்கனவே தோல்விகளை சந்தித்தவர்களுக்கு தோல்விகள் புதிதல் என்பதால் இம்முறையும் அவர்கள் தோல்வியடைவார்கள். வாக்குப்பெட்டிகளில் இடப்படும் வாக்குச்சீட்டுகளுக்கு ஏதேனும் நடந்துவிடும் என சொல்கிறார்கள். எதுவும் நடக்காது. வாக்குப்பெட்டிகளில் இடப்பட்ட வாக்குகள் எண்ணப்படும். திசை காட்டிக்கே அரச உத்தியோகத்தர்களில் 80 வீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளது.
ඒගොල්ලෝ 80ක් අද මාලිමාවත් එක්ක රණ්ඩු කරලා තියෙනවා.